தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வங்கக்கடலில் மே 27ம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது என Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரிக்கு மே 25, 26 ஆகிய தேதிகளில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தேனி, திண்டுக்கல், தென்காசி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் Chennai யில் நகர் மற்றும் புறநகரின் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியது. தாம்பரம், மீனம்பாக்கம், ஆலந்தூர், கிண்டி, பரங்கிமலை, ஆதம்பாக்கம், குரோம்பேட்டை, பல்லாவரம், சேலையூர், பெருங்களத்தூர், வண்டலூர், முடிச்சூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை கொட்டியது. கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. நகரின் பிரதான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கனமழை, இடியுடன் காற்றும் பலமாக வீசியதால் மக்கள் அவதியடைந்தனர். மோசமான வானிலையால் Chennai ஏர்போர்ட் வந்த 6 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன. காற்று வேகம், மழையை பொறுத்து விமானங்கள் தரையிறக்கப்படும் என ஏர்போர்ட் அதிகாரிகள் தெரிவித்தனர்.